நண்பர்களே, இப்போ நம்ம புவனேஸ்வரத்தில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்தலம் வந்து திருப்பதி பாலாஜி டெம்பிள். அதாவது திருப்பதி தேவஸ்தானத்தில் கட்டின திருப்பதி பாலாஜி. இது இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மே மாதம் தான் இதுக்கு சம்பரோஷணம், அதாவது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க புதுசாக கட்டி. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கருங்கல்லே பண்ணியிருக்காங்க. நம்ம பழைய காலத்து கோவில் மாதிரி கோவில் வளாகம், கருவறை எல்லாமே வந்து கருங்கல்லையே ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து சிட்டிக்கு கொஞ்சம் அவுட்டர்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நெரிசல் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குது. கோவில் வந்து காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஏழரை மணி வரைக்கும் இடையில பிரேக் எல்லாமே ஓப்பனிங்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் கோவிலுடைய நுழைவாயில், ராஜகோபுரம். இது பெருமாள் பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி ஒன்பது இன்ச்சில் ஹைட்டில் இருக்கார். ரொம்ப விஸ்வரூபமாக இருக்கார். கோவிலோட மதில் சுவர் பாருங்கள், ஃபுல்லாகவே கருங்கல்லே தான் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ளே வந்து வீடியோ ஃபோட்டோஸ் அலௌடு இல்லை, அதனால் வெளியில் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்களும் புவனேஸ்வர் வந்தீங்கன்னா, அதாவது பூரி புவனேஸ்வர் ப்ரோக்ராம் போட்டிங்கன்னா இங்கே புவனேஸ்வரில் இருக்கிற இந்த திருப்பதி பாலாஜி கோவிலுக்கு வந்து போங்க. பெருமாள் ரொம்ப அற்புதமாக இருக்கார். ஆனால் நிறைய பேருக்கு இங்கே இருக்கிற ட்ராவல்ஸ்காரங்களுக்கு சரியாக தெரியல. நாங்கள் தான் ரூட் சொல்லியே கூட்டிகிட்டு வந்தோம், அந்த மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் பப்ளிசிட்டி பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல. ஆனால் கோவில் ரொம்ப நல்லா இருக்குது.